அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வருகிறது, இந்த அட்சய திருதியை நாளில் நம்ம முக்கியமான ஒரு தீபத்தை நம்மளுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் வந்து ஏற்ற போகிறோம். அந்த ஒரு தீபத்தை எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், அந்த தீபத்திற்கு என்னெல்லாம் வந்து தேவைப்படுகிறது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது வந்து ஐதீகம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு தீபம் எப்படி ஏற்றணுங்கிற ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து கடைசி வரையிலும் பாருங்கள். அட்சய திருதியை நாளில் என்ன பொருட்களை வந்து வாங்கலாம், என்னென்ன வந்து செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், இந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்சய திருதியானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பல விதங்களில் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அட்சய திருதியை நாளை வந்து சொல்லப்படுது. வருடத்தினுடைய மிகவும் மங்களகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அதனுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டே இருக்குமா. இந்த நாளில் எந்த காரியத்தை துவங்குவதற்கும் சுப காரியங்கள் நடத்துவதற்கும் ஒரு நல்ல நேரங்கள் பார்க்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அதனால் வந்து மே பார்த்திங்கன்னா பலருமே ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நாளாக இந்த அட்சய திருதியை நாள்கள் மாறி உள்ளது. அட்சய திருதியை மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கான சிறப்பான நாள் என்பதனால பலருமே இந்த நாளில் மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய தங்கத்தை வாங்கவும் புதிய சொத்துக்களை வாங்கவும் அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள். அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன பொருட்களை வாங்கலாம், அதே போல் எந்த நேரத்தில் வாங்கணும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை என்பது தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்த்து வைக்க வேண்டிய நாளாக பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது தானம் செய்வதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இது மகாலட்சுமியினுடைய அருளை நாம் பெறுவதற்கான நாளும் கூட. அதே போல சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி என்பதனால இந்த திதியில் செய்யப்படக்கூடிய செயல்களில் பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டே போகும் என்பது நம்பிக்கை.
அட்சய திருதியை அன்று கண்டிப்பாக தங்கம் வாங்க வேண்டும் என எந்த ஒரு கட்டாயமும் வந்து கிடையாதுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மங்களகரமான நல்ல நாள் என்பதனால திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்காக தங்கம், புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என்பார்கள். இந்த நாளை பயன்படுத்தி வாங்கி கொள்ளலாம். ஆதிசங்கரால கனகதார ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமி அருளால தங்க நெல்லி கிடைத்த நாள் இந்த அட்சய திருதியே ஆகும். சிவபெருமான் பிச்சைக்காரனாக வந்து அன்னபூர்ணியிடம் உணவு பெற்று பசிப்பிணியில் இருந்து விடுபட்டது. அதேபோல் பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். அட்சய திருதியையானது மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வந்து சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே விசேஷமான ஒரு நாள். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த நாளிலே வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியும் வந்திருக்கு. ஸோ அதனால் இரண்டு விசேஷங்களும் அடங்கியிருக்கின்றன. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமியை வழிபடுறதுனால நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகங்களும் கிடையாது. இந்த நாளில் நீங்கள் தானம் நிறைய பண்ணலாம். உங்களால் வந்து எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு தானங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த நாளில் வந்து செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போகலாம். அதே போல் வாசனை மிக்க மலர்களை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் அலங்கார பூஜையெல்லாம் வந்து செய்து கொள்ளலாம். அதே போல் மகாலட்சுமிக்கு பிடித்தமான அந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற வழிமுறைகளை இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த நாளில் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு என்னெல்லாம் தேவைன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி இருக்குங்களா, அந்த பச்சரிசியை வந்து எடுத்து கொட்டி பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சதுக்கு பிறகு விளக்கு வந்து வச்சுக்கோங்க. அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நித்திய விளக்கு ஏற்றுவீங்க இல்லைங்களா, அந்த நித்திய விளக்காக கூட இருக்கலாம், காமாட்சி விளக்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விளக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இந்த கஜலட்சுமி விளக்காக கூட இருக்கலாம். இந்த விளக்கை கூட நீங்கள் வச்சு நீங்கள் அதனுடைய இதில் பார்த்திங்கன்னா அந்த விளக்கில் எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றணும். அதே போல் அந்த முக்கியமான அந்த தீபத்தை நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த தீபத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் பச்சரிசியை வந்து கொட்டுறதுக்கு முன்னாடி வாழை இலையை விரித்து அதன் மேலே வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியை கொட்டிக்கோங்க. பச்சரிசியை கொட்டிட்டு அதற்கு மேலே வெற்றிலை, அந்த வெற்றிலையை வச்சு அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கை வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் பசுநெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. அந்த பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது மாதிரி எது வேணுமானாலும் அதில் நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். ஏன் இதை வந்து போட சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் கொண்டது இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் வாசனை. அதனுடைய தீபத்தை ஏற்றும் பொழுது அதனுடைய வாசனைகளானது அந்த வீடு முழுக்க வந்து பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு தீபங்களை ஏற்றலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வைத்து தீபங்களை ஏற்றுங்க. அதே போல் மகாலட்சுமிக்கு அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிவேதனமாக உங்களுக்கு மிக எளிமையாக இருக்கக்கூடியது இந்த சர்க்கரை பொங்கலை வைத்து நிவேதனமாக வைத்து நீங்கள் படைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் பச்சரிசியும் நீங்கள் எப்பயும் ஏற்றுற மாதிரி நித்திய விளக்கு, காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இந்த மாதிரி வை விளக்கை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தட்டில் பச்சரிசியை கொட்டி அந்த மாதிரி ஒரு விளக்கையும் வந்து ஏற்றணும். அதற்கப்புறமாக நான் சொல்லக்கூடிய இந்த தீபம் தாங்க ரொம்ப முக்கியமானது. ஒரு தட்டில் பச்சரிசி, அதாவது அந்த பச்சரிசி கொட்டுறதுக்கு முன்னாடி வாழை இலை, வாழை இலையில் வந்து பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே வெற்றிலை, வெற்றிலைக்கு மேலே தான் வந்து ஒரு அகல் விளக்கு வைத்து நெய்யை ஊற்றி நாம் வந்து தீபம் ஏற்றணும். இந்த விளக்கு வந்து தனியாக ஏற்றிக்கோங்க. இப்படி செய்வதனால உங்களுடைய வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய வரவானது உங்களுடைய வீட்டில் ஏற்படும். சித்திரை மாதத்தினுடைய சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதியை வந்து கொண்டாடப்படுகிறது. அச்சயம் என்றாலே அல்லல்ல குறியாத என்று ஒரு பொருள். இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலை நான்கு பதினேழு மணிக்கு திருதியை வந்து திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியானது முடிவடைகிறது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதுவும் நம்ம இப்போ பார்க்கலாம். அட்சய திருதியை விஷ்ணு மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த மற்றும் விருப்பமான பண்டிகை நாள். எனவே தவறுதலாக கூட அன்று அசைவ உணவை சாப்பிடக்கூடாது, மது அருந்த வேண்டாம். அதேபோல் அட்சய திருதியை அன்று மது அருந்தினால் லக்ஷ்மி தேவியினுடைய கோபத்திற்குள்ளாவீர்கள். மேலுமே வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்த்த உணவை சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லப்படுது. அதே போல அன்றைய நாளில் வீட்டை அழுக்காக வைக்கக்கூடாது. லக்ஷ்மி தேவிக்கு வீடு சுத்தமாக இருக்க பிடிக்கும். அதேபோல் அசுத்தமான வீட்டிற்குள் லக்ஷ்மி நுழைய முடியாது. எனவே அட்சய திருதியை நாளில் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். அட்சய திருதியை நாள் விஷ்ணுவுக்கு உகந்த நாள். அதனால் விஷ்ணுவுக்கு பிடித்த துளசி இலைகளை வந்து பறிக்க கூடாதாம். தப்பி தவறி கூட இலைகளை பறித்து விடாதீர்கள். பிறகு லக்ஷ்மியினுடைய கோபத்திற்கு ஆளாகுவீர்கள். என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னெல்லாம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை நாளில் வந்து பார்த்திங்கன்னா பக்தியுடன் தேவியை வணங்க நினைப்பவர்கள் தங்களுடைய உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். யாரிடமும் கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்வுகளை வந்து கொண்டிருக்காதீர்கள். மிகுந்த பக்தியுடனும் புனிதத்துடனும் வந்து அம்மனுக்கு பூஜைகளை செய்ய வேண்டும். தங்கம் வாங்கும்போது சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ள வேண்டும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குபவர்கள் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்கம் வாங்கியவுடன் பலருமே உடனே அதை வந்து பார்த்திங்கன்னா அணிந்து கொள்வார்கள். அது தவறு என்று சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்கியவர்கள் பெரியவர்களுடைய கையால் அர்ச்சனை செய்த பிறகே அணிய வேண்டும். அதற்கப்புறம் இந்த விதிகளை பின்பற்றினால் மட்டுமே அட்சய திருதியை உங்களுக்கு பொக்கிஷமாக இருக்கும். இல்லையெனில் உங்களுக்கு வறுமை பிடிக்கும் என சொல்லப்படுது. இந்த அட்சய திருதியை நாளில் தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
உங்களால் வந்து பார்த்திங்கன்னா என்ன முடியுதோ அந்த எளிமையான பொருட்களை வாங்கி வைத்து உங்களுடைய பூஜை அறையில் மனதார மகாலட்சுமி நினைத்து வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். அன்றைய தினத்தில் உப்பையும் மஞ்சளையும் மறவாமல் வாங்கிக்கோங்க. அதே போல் சில மங்களகரமான பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளலாம். லக்ஷ்மி தேவியினுடைய படம் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா கலசத்தை வைத்து கூட பூஜைகளை செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.